நான் அடிச்சா உன் மூஞ்சில குழம்பிடும், ஓடிடு.
நான் அடிச்சா உன் வாய் கிழிஞ்சிரும், பாக்குறியா?
பார்க்கலாமா?
இப்ப நான் அடிச்ச உங்க ரெண்டு பேருக்கு காது கிளி போகுது, பாக்குறீங்களா?
இப்போ எதுக்குமா வெப்பன்ஸ்லாம் கையில் எடுக்கிறீங்க?
நாங்க ரெண்டு பேரும் ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தோமா.
ஆ.
அப்புறம் நான் விளையாட ஆரம்பிச்சேன்னா நீங்க ரெண்டு பேர் தாங்க மாட்டீங்க, நான் வச்சுக்குங்க.
ஆ.
முதல்ல அந்த பெல்ட் எடுத்து ஒளிச்சு வைடா.
தோ போகிறேன்க்கா. இந்த ஒன்றை வச்சு எப்படி இல்லாமல் மிரட்டுறாங்க.
டேய் கேளுடா.
இருக்கா? அங்கிள், கேம் விளையாட உங்கள் மொபைல் பாஸ்வேர்டு சொல்கிறீங்களா?
அது 63. ஆ.
அது ஃபோனு சூப்பராக இருக்கே, நீங்களே வச்சுக்கோங்க.
ஐயோ.
வரலையாம்மா, பசங்களை கண்ணாலேயே மிரட்டி வச்சிருக்கிற, நல்லா திட்டியே வளர்த்துருக்க போல.
ஐயோ, இவங்களை திட்டி அட்வைஸ் பண்ணி எனர்ஜி வேஸ்ட் பண்ற ஆளு நான் இல்லைண்ணா. ஒன்லி ஒன் ஆக்ஷன் தான். போன் எடுப்பீங்களா?
ஆமா ஆ ஆமா ஆ ஆ அம்மா, எடுக்க மாட்டேம்மா, எடுக்க மாட்டேம்மா.
சொந்தக்காரர் முன்னாடி ரெண்டு பேரும் மானத்தை வாங்குவீங்களா?
அக்கா தாம்மா எடுக்க சொன்னா. ஆ.
அட, பொம்பளை பிள்ளையும் அடிப்பியாமா?
ம்.
ஆ, ஆ.
ஏண்டி அடிச்சது நான் அவனை, நீ எதுக்குடி அழுகுற?
அடுத்து எனக்கு தானான்ற பயத்துல நானா அழுகல, தானா அழுகிறேன்.
அதெல்லாம் இங்க சுவிட்சு தட்டுனா அங்க லைட் எரியுங்கண்ணா.
உங்களை நினைச்சா எனக்கே பாவமாக இருக்கு.
எங்களுக்கும் தான்.